ஓம் நம சிவாய. ஓம் ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரிங் கணபதி வருக, ரிங்கார கணபதி வருக, சிங் கணபதி வருக, சிங்கார கணபதி வருக. நான் நினைத்த காரியங்கள் வசிய வசிய வாய நம சிவாய. ஓம் கிரீம் பட் ஸ்வாக. ஓம் நம சிவாய. வணக்கம். Sivamiyam media channel. இந்த sivamiyam media சேனலில் அனைத்து வகையான மாந்திரிகமும் செய்யப்படும். அனைத்து வகையான மாந்திரிகம்னு கேட்டிங்கன்னா எட்டு அனைத்து வகையான அஷ்டகர்மம் சொல்லக்கூடிய மாந்திரிகமும் செய்யப்படும். இந்த அஷ்டகர்ம மாந்திரிகத்தில் வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷனம், உச்சாடனம், ஆக்ரோஷனம், பேதனம். இந்த வசியம், மோகனம், ஸ்தம்பனத்தில் நன்மையோ தீமைகளோ, வசிய மோகனம் ஸ்தம்பனம்னு செய்கிறது மட்டும் இல்லை, ஏவல், பில்லி, சூனியம், செய்வன இது எல்லாமும் சரி செய்து தரப்படும். எளிதான முறையில் வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம் நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் செய்துக்கலாம், செய்து தரப்படும் நல்ல முறையில். ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நற்பலன்களோ தீய பலன்களோ சனி பயிற்சியால், குரு பயிற்சியால், ராகு கேது பயிற்சியால் வரக்கூடிய இந்த பயிற்சியால் வர பலன்கள், நற்பலன்களோ தீய பலன்களோ எதுவாக இருந்தாலும் துல்லியமாக கணித்து சொல்லப்படும். நமச்சிவாய.